ரிஷிகா, தீபாவளி வருதுல்ல?
ம்.
ஸ்வீட் செய்யணும்ல?
ஆமா.
இல்லை தேங்காய் வச்சு ஸ்வீட் செஞ்சு கொடு.
ஆமா. ஓகே.
இப்போ இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு மிக்சியில் ஒரு கப்பு டெசிகேட்டட் கோகோனட், கால் கப்பு மில்க் பவுடர் போட்டு நல்லா ஒரு பல்ஸ் விட்டு அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டென்ஸ்டு மில்கை ஊற்றி நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை ரெண்டாக பிரித்து முதல் பாதியில் நான் நட்ஸ் எல்லாம் போட்டு அதை நல்லா பிசைஞ்சு எடுத்து அதை தனியாக நான் எடுத்து வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் ஒரு பட்டர் ஷீட்டை விரித்து நான் அதில் ஃபஸ்ட்டு பாதியை வச்சு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நீளமாக நான் நீட்டி எடுத்துட்டு அதில் நம்ம ஆல்ரெடி உருட்டி வச்சிருக்கிற நட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருக்கிற இந்த மாவை அதில் நடுவில் வச்சு நம்ம அழகாக மேலே வந்து கோட் பண்ணி மூடி எடுத்துடணும். இப்போ மூடிட்டு அதை நல்லா ப்ராப்பராக ஒட்டுறதுக்கு நல்லா உருட்டி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா பைண்ட் ஆகிடும். இப்போ இதை உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் நீங்கள் மாற்றிக்கலாம். நான் ஸ்கொயர் ஷேப்பில் மாற்றிட்டு அதை நல்லா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு 30 மினிட்ஸ் வச்சு எடுத்துக்கிறேன். 30 மினிட்ஸ் கழிச்சு அது நல்லா ஹார்டானதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா ஹார்டாக வரும். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் Rishika Herrold subscribe and follow பண்ணிடுங்க. அண்ட் எல்லாருக்கும் ஹாப்பி தீபாவளி.